காலை வணக்கம். அதாவது லீகல் ஏர் என்ற வார்த்தை வேறு, லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் என்ற வார்த்தை வேறு என்பதை நம்ம கட்டாயம் உணர்ந்துக்கணும். காரணம் என்னன்னு கேட்டால், legal heir, legal heir representative வார்த்தைகள்லாம் வந்து சிவில் கேஸில் மாத்திரம் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் அல்ல. குற்றவியல் வழக்குகள்லையும் இந்த one thirty eight Negotiable Instrument ஆக்டில் கூட லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் கேஸை தொடர்ந்து நடத்தலாம். லீகல் ஏராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி டிவிசி கேஸ்லேயும் லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து கேஸ் எல்லாம் நடத்தலாம். அதனால் இந்த கேஸுக்கு வந்து அதே கிரிமினல் லால வந்து விக்டிம் என்ற ஒரு வார்த்தையை டிஃபைன் பண்ணியிருக்கிறதுனால விக்டிம் சார்பாக எனி பர்சன் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து தொடர்ந்து கேஸ் நடத்தலாம், அவருடைய உரிமைகளை பெற்றுத்தரலாம். இது வந்து சாந்தா வர்சஸ் ஆர்சி சத்யநேசன், சாந்தா versus R RC Sathyanesan two thousand twenty three six C T C nine Madras Madurai bench. இந்த வழக்கில் வந்து இது வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. சிபிசியில் வந்து லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் தான் டிஃபைன் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. லீகல் ஏர்ஷிப் டிஃபைன் பண்ணலை. லீகல் ஏர் வந்து டிஃபைன் பண்ண இயலாது. அது தனி தனித்த சட்டங்கள் இருக்குது. Personal laws, Hindu Succession Act, Christian Succession Act, Indian Succession Act and finally Muslim Personal Laws. இது வந்து தனித்தனியாக டிஃபைன் பண்ணியிருக்கிறதுனால லீகல் ஏர் என்ற வார்த்தைக்கு டெஃபினேஷன் சிபிசியில் கிடையாது என்று புரிஞ்சுங்க. அதே நேரத்தில் விக்டிம் விக்டிம் லான்றது ரொம்ப முக்கியமானது. விக்டிம் என்ற வார்த்தைக்கு கூட நீங்கள் டெஃபைன டெஃபினேஷன் ஆழமாக பண்ணிக்கலாம். அது வந்து சிஆர்பிசியில் நீங்கள் பல கம்ப்ளைனண்ட்டுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கோ அவ்வளோ அதிகாரமும் அந்த விக்டிம் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு. அதனால் அந்த விக்டிமாலஜியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துங்க. காலை வணக்கம்.